போகல. கவர்னரு சாக்லேட் வாங்கிட்டு இப்படி கொடியை திட்டம் கொடுத்தா சாக்லேட் கொடுத்தா அனைவரும் போயிருக்கிறான். நாட்டில் அந்த மாதிரி நடந்தது. இன்னைக்கு கூட முதலமைச்சர் பேசும்போது கூட சொல்லிக்கிறாரு, சார் யாருன்னு அந்த இது கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. புலனாய்வு குழு வருது, இந்த புலனாய்வு விட்டு நீங்க சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. இது மாதிரி சார் போகணுன்னாக்கா உங்க ஆட்சியில் நாங்கள் எத்தனையோ சார் போட்டிருக்கணும். இன்னைக்கு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அது அந்த பையன் யாரோ ஒருத்தன் அண்ணாமலை அண்ணாமலைன்னு அவன் வேற பைத்தியம் முடிச்சு போய் அவன் சாட்டையில் அடிச்சு கிடக்குறான் மாட்டுன்னு. சீமா எப்போ சாட்டையில் அடிக்க போறாருன்னு அவருக்கு தெரியல. இந்த பக்கம் போனா ஒரு நாள் நம்மள ஆசிரியர் பேரே பேசுறான். ஒரு இயக்கம் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பொது வாழ்க்கையிலே பவள விழா கண்டிருக்கிற இயக்கம் ஒரே இயக்கம் எதுவும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், கலைஞரால், இன்றைக்கு தளபதியால் ஐம்பது ஆண்டுகளுக்கு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களால் வழிநடத்துகின்ற கட்சி இந்த கட்சி திமுக.